Welcome to Sri samayal. இன்னைக்கு அவரைக்காய் பொரியல் தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு அரை கிலோ அவரைக்காய் எடுத்திருக்கேன். இதை வாஷ் பண்ணிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம இதை சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு 6 பல்லு பூண்டை இடித்து இப்போ நம்ம சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ கட் பண்ண அவரைக்காவை நம்ம வதக்கிக்கலாம். இப்போ 1/4 ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ பொரியலுக்கு தேவையான கல் உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ அவரைக்காய் நல்லா வதங்கியிருக்கு. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஒரு மூடிட்டு ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ பொரியல் நல்லா சூப்பராக வெந்திருக்கு. இப்போ கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இப்போ பொரியல் சூப்பராக ரெடியாக இருக்குது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சு. உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.